ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் எண்பத்தி எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு முக்கியமான பாசுரம். ராமானுஜரையும் அவர் வழியில் வந்த சன்னியாசிகளையும் ஜீயர் ஜீயர் என்று அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அந்த ஜீயர்ங்கிற திருநாமம் ஏன் வந்ததுன்னா, ஒரு வகையில் இந்த பாட்டில் இருந்துதான் வந்தது என்று பெரியோர்கள் ரசித்து சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள், குறிப்பா அவருடைய பெரிய திருமொழிங்கிற பிரபந்தம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாசுரங்களை உள்ளடக்கியது. அதிலே எவ்வளவு ஈடுபாடு கொண்டவர் ராமானுசர் என்பதை இந்த பாசுரம் தெரிவிக்கிறது. எண்பத்தி எட்டாவது பாசுரம். கலிமிக்க செந்நெல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. இப்போ முதல்ல திருமங்கையாழ்வார் பாசுரங்களிலே ஈடுபாடு கொண்டவர் ராமானுசர் என்பதை இப்பாட்டின் முதல் பாதியில் தெரிவிக்கிறார். திருமங்கையாழ்வார் எப்பேற்பட்டவர்னா, ஆரவாரம் மிக்க வயல்கள் சூழ்ந்த திருக்குறையலூருங்கிற க்ஷேத்திரத்துல தோன்றியவர். திருவாலி திருநகரி க்ஷேத்திரங்கள் நீங்கள் அறிவீர்கள். அதற்கு மத்தியில் உள்ள ஊர் திருக்குறையலூர். அங்கேதான் திருமங்கையாழ்வார் அவதாரம் பண்ணார். அது எப்படிப்பட்ட ஊர்னா, ஆரவாரம் மிக்க வயல்கள் அங்க இருக்குமா. வயல்ல என்னப்பா ஆரவாரம்னா, ஆமா நடுவது, அப்புறம் அறுப்பது, விதைப்பது, இது போல அடுத்தடுத்து அந்த விவசாய பணிங்கிறது நடந்துட்டே இருக்குமா. அதான் கலிமிக்க சென்னல். இங்க பிள்ளைலோகம்ஜியர் வியாக்கியானம். கலி என்றால் ஆரவாரம்னு அர்த்தம். களிமிக்க அப்படின்னா ஆரவாரம் மிகுந்ததான. எப்போதும் வயல்ல பார்த்தா களை அறுக்கணும், கட்டு சுமக்கணும், என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ நாலா வேலையும் நானே பார்க்கணும்னு மக்கள் பார்த்து கொண்டே இருப்பார்களாம். அப்படி களிமிக்க ஆரவாரம் மிக்க சென்னல் கழனி. கழனினா வயல்னு அர்த்தம். சென்னல் கழனினா நெற்பயிர்கள் விளையக்கூடிய வயல்கள்னு அர்த்தம். கண்ணல் அப்படின்னா கரும்புன்னு அர்த்தம். சென்னல் அப்படின்னா பேடி, நெற்பயிர்னு அர்த்தம். அப்போ களிமிக்க சென்னல் கழனினா அந்த திருக்குறையலூர் இன்றும் பாருங்களேன், அத்தனை விவசாய வயல்கள் அவ்வளவு நிறையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த விவசாய வயல்களிலே ஆரவாரமும் நிறைந்திருக்குமா. இப்ப சமீப காலங்கள்ல பார்த்தா அந்த வயல்கள்ல இன்னொரு ஆரவாரம் திருமங்கை ஆழ்வாராலேயே ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, திருநாங்கூரில் பதினோரு கருட சேவை வைபவம் என்பது நடைபெறும். அந்த பதினோரு கருட சேவை வைபவத்துல பார்த்தா திருமங்கையாழ்வார் எழுந்தருளும் போது அந்த வயல் மீதே திருவடி வைத்து அவரை எழுந்தருள பண்ணிட்டு வருவா. அதுலயும் அந்த வயலை உடைய அந்த விவசாயிகள் இன்றும் என்ன கருதுகிறார்கள்னா, ஆழ்வார் ஆரவாரத்தோடு எங்க வயல்ல இறங்கினார்னா விளைச்சல் நன்றாக நடக்கும். பொதுவாக நாம ஏதாவது வயல்ல போய் கால் வச்சோம்னா, என்னப்பா இது பயிர் விளைந்த அந்த வயல்ல போய் இப்படி கால் வைக்கலாமா என்று கேட்பார்கள். ஆனா திருமங்கை ஆழ்வார் திருநாங்கூர்ல புறப்பட்டு வரும்போது அத்தனை விவசாயிகளும் எங்க தலைவர் திருமங்கை ஆழ்வார் அவர் வந்து திருவடி வச்சா எங்க வயல்ல அவ்வளவு விளைச்சல் நன்றாக நடக்கும் என்று மெனக்கெட்டு வயல்லையே ஆழ்வாரை எழுந்தருளை பண்ணிட்டு போவா. அப்போ ஆரவாரம் மிக்க வயல் தானே. அதனாலதான் களிமிக்க சென்னல், ஆரவாரம் மிக்க அந்த நெற்பயிர்கள் நிறைந்த கழனி வயல்கள் சூழ்ந்த குறையல். குறையல் என்பது திருக்குறையலூர். அப்ப கலிமிக்க சென்னல் கழனி குறையல், அங்கே அவதரித்தவர் யாருன்னா கலை பெருமான். கலை என்றால் நூல்கள்னு அர்த்தம். கலை பெருமான் அப்படின்னா நூல்களை அருளி செய்த தலைவராகிய திருமங்கையாழ்வார். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருவிழுகுற்றருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம் என்று ஆறு பிரபந்தங்கள் அருளிய, ஆறு கலைகள் அருளிய. அதனால இந்த இடத்துல கலைனா ஒரு நூல் என்று அர்த்தம். கலைனா ஆர்ட்டுன்னு அர்த்தம். வேறு கலை இருக்கு, அந்த பேதம் இப்ப தேவையில்லை. கலை அப்படின்னா இந்த இடத்துல நூல்கள்னு அர்த்தம். கலை பெருமான் மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த என்று மணவாள மாமுனிகள் கொண்டாடியபடி வேதத்துக்கு நாலு வேதத்துக்கு ஆறு அங்கம். அது போல நம்மாழ்வார் பாடிய நான்கு வேதங்களுக்கு நிகரான நாலு பிரபந்தங்களுக்கு ஆறு அங்கங்களைப் போல ஆறு பா பிரபந்தங்கள் திருமங்கையாழ்வார் பாடி கொடுத்தார். அந்த கலைப்பெருமான் திருமங்கையாழ்வார் இருக்காரே, அவருடைய ஒலிமிக்க பாடலை உண்டு. ராமானுசர் எப்போதும் என்ன பண்ணுவாராம், அந்த திருமங்கையாழ்வாருடைய ஒலிமிக்க பாடல், திருமங்கையாழ்வாரே கலியன் ஒலிமாலை என்றுதான் குறிப்பிடுவார். இந்த இடத்துல ஒலிங்கிறதுக்கு ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்றார் பிள்ளைலோகம் ஜீயர். திருமங்கையாழ்வார் பாசுரங்கள் இருக்கே, அதெல்லாம் ரொம்ப கம்பீரமானது. அதெல்லாம் ரொம்ப லோ டோன்ல சேவிச்சா அந்த காம்பீரியம் தெரியாதான். ஒலி மிக்கனா அந்த துவனியோடு அந்த தொண்டையிலிருந்து கம்பீரமாக அந்த நாதம் வரணும். அப்படி சங்கநாதம் போல கம்பீரமா சேவிச்சாதான் அந்த ஆனந்தத்தை முழுமையா பருக முடியுமா. அப்ப ராமானுஜர் என்ன பண்ணுவாராம், கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான். கலிமிக்க சென்னல் கழனி, ஒரு கமா போட்டுக்கோங்க. வயல்கள்ல நல்ல ஆரவாரத்தோடு நெற்பயிர்கள் வளர்ந்திருக்கு. குறையல் கலை பெருமான், அப்படிப்பட்ட திருக்குருகூர்ல அவதரித்த கலைகள் நூல்களுக்கு தலைவர் எங்க திருமங்கை ஆழ்வார். அவருடைய ஒலிமிக்க பாடலை, அந்த ஒலியோடு கூடிய துவனியோடு கூடிய இனிய இசையோடு கூடிய கலியன் ஒலிமாலை என்று ஆழ்வாரை அழைத்த அந்த பாசுரங்களை அப்படியே உண்டு. ராமானுஜர் சும்மா அனுபவிக்கிறதெல்லாம் இல்ல, ஒலிமிக்க பாடலை உண்டு. அந்த பெரிய திருமொழியில அப்படித்தான் ராமானுஜருக்கு ஈடுபாடாம். அந்த துவனி இருக்கே, எங்க ஊர் நாச்சியார் கோவிலுக்காக திருமங்கை ஆழ்வார் பாடிய மொத்தம் நூறு பாசுரங்கள்ல ஒரு பத்து பாசுரம் மட்டும் விஞ்ஞாபனம் பண்றேன். அந்த ஒலி நயத்தை பாருங்கள். மான்கொண்ட தோல் மார்பின் மாணியாய் மா மண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூழ்த்த நாள் அந்நீரை மீனாயமைத்த பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம் மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமலக் கண்ணானை நாவாயுளானை நறையூரில் கண்டேனே. ஓடா அரியா இரணியனை ஊனிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர்மலை யானை வாடா மலத்துழாய் மாலை முடியானை நாடோறும் நாடி நறையூரில் கண்டேனே. உம்பர் உலகோடு உயிர் உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன்ன கண்ணாள் அசோதை தன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள்சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வண்டுவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீபாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீதேற விசயந்தேர் ஊர்ந்தானை நண்ணி நான் நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கேறு நீள்சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. ஆனை ஆனைன்னு எப்படி அழகா பாடியிருக்கார். இது போல அவருடைய அந்த ஒலிமிக்க பாடல் இருக்கே, ஒலி நயமும் இருக்கு, ஒலியோட சேவிச்சாலே ஒரு தனி அழகு. அந்த பாடலை உண்டு அப்படியே சாப்பிட்டுடுவாரா ராமானுசர். அதாவது அப்படி அனுபவிப்பார்னு அர்த்தம். அதனால் தன் உள்ளம் தடித்து திருமங்கையாழ்வார் பாசுரங்களை பருகி பருகி உள்ளம் தடித்து, இந்த இடத்துல தடிச்சதுன்னா வீங்கி போச்சுன்னு அர்த்தம் இல்ல, பூரித்தது, அப்படி மகிழ்ச்சி பெருகியதுன்னு அர்த்தம். உள்ளம் தடித்து திருமங்கையாழ்வார் பாசுரங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு ஆனந்தப்பட்டவர் ராமானுசர். அதனால்தான் பெரிய திருமொழி திருமங்கையாழ்வார் பாசுரங்கள்ல எந்த ஒரு சந்தேகம்னாலும் அதை ராமானுஜர் தான் தீர்த்து வைப்பாராம். பெரிய திருமொழிக்கான தனியன்லயே இது இருக்கு. திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழி சேவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில தனியன்கள் சேவிப்போம். அதுல எங்கள் கதியே இராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தான்னு பிரார்த்திக்கிறோம். சங்கைனா டவுட்டுன்னு அர்த்தம். சங்கை கெடுத்து ஆண்ட தவராசானா டவுட் ஆகிய சங்கைகளை போக்கியவரேன்னு அர்த்தம். பல பேர் சங்கை கெடுத்தாருன்னா எந்த சங்குன்னு அப்படி யோசிப்பா, அந்த சங்கு இல்ல, சங்கைனா டவுட்டுன்னு அர்த்தம். சங்கை கெடுத்தாண்ட தவராசா, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் பெரிய திருமொழியின் அர்த்தம் புரியணும்னா அதுக்காக பிசிக்கலா ராமானுஜர் கிளாரிஃபை பண்றாருன்னு கூட அர்த்தம் இல்லை. அவரோட அனுகிரகம் இருந்ததுன்னா பெரிய திருமொழியில சங்கை டவுட்டே வராதான். ஏன்னா இதுதான் பெரிய விஷயம். நம்ம டவுட்டு கிளாரிஃபைனா பல பேர்கிட்ட வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி மெயில போட்டு அதை போட்டு இதை போட்டு எப்படி டவுட்டை கிளாரிஃபை பண்றதுன்னு யோசிக்கிறோம். ஒன்றும் இல்லை, ராமானுஜர் அனுகிரகம் பண்ணிட்டா போறோம், பாசுரத்துல சந்தேகமே வராது. பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. அவர் மனசுல இருந்தது, அதனாலதான் என் மனத்தில் தங்கும்படி அனுகிரகம் பண்ணுன்னு அந்த தனியன்ல வேண்டுகிறோம். அப்ப உள்ளம் தடித்து மனசு அப்படியே பூரித்து போயிடுவாரா ராமானுஜர். இதுவரை பெரிய திருமொழியில உள்ள ஈடுபாடு பார்த்துட்டோம்.
இப்ப இந்த ஈடுபாடு அதிகரித்து அதிகரித்து ராமானுஜர் எப்படி ஆயிடுறாராம், வலிமையான சிங்கமாக ஆயிடுறாராம். அதனால் அப்போ கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன். சீயம்னா சிங்கம்னு அர்த்தம். அதனால் இந்த பாசுரங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு அதனால் அதன் விளைவாக வலிமிக்க, வலினா வலிமைன்னு அர்த்தம். அதனால் ராமானுஜருக்கு வலிமை கூடிண்டே போறதாம். பெரிய திருமொழியை சிந்திக்க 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 வலிமை கூட பெற்று வலிமிக்க சிஎம் ராமானுஜன். ராமானுஜர் ஒரு சிங்கம் போல ஆயிடுறாராம். அப்படி ஒரு கம்பீரமாக சிங்கம் வலிமையோடு வந்தால் எப்படி இருக்குமோ, திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களை அனுபவித்தால் சிங்கம் போல் வருவார் ராமானுஜர். நம்மாழ்வார் பாசுரங்களை அனுபவித்தால் யானையா மாறிடுவாராம். முன்னாடி பார்த்தோம், பண் தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட எங்கள் இராமானுச முனி வேழம். ஆனா திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களை கேட்டுட்டா சிங்கமாக மாறிடுவார். வலிமிக்க சிஎம் இராமானுசன். இந்த சிஎம்ங்கிற வார்த்தை தான் இங்கிலீஷ் சிஎம் இல்ல, அது சீஃப் மினிஸ்டர், அது வேற. தமிழ்ல சிஎம் அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம். இந்த சிஎம் என்பதை தான் ராமானுஜரை ரொம்ப மரியாதையோடு சியர் சியர்னாலாம். சிஎம் என்றால் அது அகிரிணை, சியர் என்று சொன்னால் அது உயர்திணை மரியாதை. அதனால சியர் சியர்னு சொன்னா அதுதான் மருவி எதிர்காலத்துல ஜியர் ஜியர்னு அழுத்து என்று பெரியோர்கள் ரசித்து சொல்கிறார்கள். அதனால வலிமிக்க சிஎம் இராமானுசன். அந்த சிங்கம் ஏன் பூமிக்கு வந்ததுன்னா, சிங்கம் ஒன்று புறப்பட்டதேன்னு புறப்பட்டு வந்தது எதற்காகனா, மறைவாதியராம் புலிமிக்கதென்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. இந்த பூமியில பார்த்தா நிறைய புலிகள் ஜாஸ்தியா போயிடுதான். இந்த புலிகளெல்லாம் அழிக்கணும்னா காட்டு ராஜாவான சிங்கத்தால தான் அழிக்க முடியும். அதனால சிங்கம் புறப்பட்டு வந்துருத்தான். சரி, யாருப்பா அந்த புலிகள்னா, மறைவாதியராம் புலி மிக்கதென்று. மறைவாதியர், அதாவது வாதியர்னா வாதம் பண்ணக்கூடியவான்னு அர்த்தம். பொதுவாக வாதம் பண்றவா என்ன பண்ணுவா, வேதங்களை எதிர்த்து வாதம் பண்ணுவார்கள். வேதம் தப்பு என்று பல நாஸ்திகர்கள்னு பார்க்கிறோம் இல்லையா, அவர்கள் வேதத்தை இகழ்வார்கள், தெய்வத்தை இகழ்வார்கள், நம்ம சம்பிரதாயம் நம்முடைய அனுஷ்டானம் எல்லாத்தையும் இகழ்வது, கேலி பண்ணுவது, இதெல்லாம் நாத்திகர்கள் பண்ணுவார்கள். அவளுக்கு வெறும் வாதியர்னு பேரு, சும்மா ஏதாவது ஒண்ணு மைக்க பிடிச்சு வாதம் பண்றதுன்னு. ஆனா மறைவாதியர்னு ஒரு சிலர் இருந்தா அவள்கிட்ட தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இந்த நாத்திகருங்கிறவர் அவர் வெளியில தெரியும் அவர் நாத்திகர்னு, நாமே அவர்கிட்டேருந்து விலகி போயிடுவோம். ஆனா மறைவாதியர்னா மறைகளாகிய வேதத்தை கையில வச்சுட்டு நானும் வேதத்தை பின்பற்றுபவன்னு சொல்லிண்டு வேதத்தை புகழ்ந்து கொண்டு கடவுளை வழிபடுபவனாக காட்டிக்கொண்டு அதே சமயம் உள்ளூர வேதமும் பொய் கடவுளும் பொய் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுட்டு இருக்கா பாருங்க. அதாவது மாறு வேஷத்திலே வைதிகன்னு காட்டிக்கொண்டு வரக்கூடிய பௌத்தர்கள். இப்போ பௌத்த கொள்கையே உள்ள வச்சுட்டு இருப்பார், ஆனா வெளியில பார்த்தா ஒரு வைதிக வேஷத்தோடு வந்திருப்பார். அவர்களுக்கு தான் மறைவாதியர்னு பேரு. வேதத்தையே கையில வச்சுட்டு ஆனாலும் கூட உள்ளூர பார்த்தால் வேற ஏதோ ஒண்ணு வச்சுட்டு இருப்பா. அதுக்கு தான் புலிய உதாரணமா சொல்றார் கவிஞர். சொன்னார் இல்லையா, பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானேன்னு. அந்த புலி அப்படியே சைலண்டா வந்துட்டே இருக்கும், எப்ப பாயும்னு தெரியாது. அது போல வேதத்தை சொல்லிக்கொண்டே வருவார்கள். ஆனா இது எப்ப தப்பர்த்தம் பண்ணுவாங்கிறது தெரியாது. மறைவாதியராம் புலி, அப்படிப்பட்ட புலிகள் மிக்கது என்று கலியுகம் வர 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 இந்த புலிகளின் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா போச்சாம் பூமியில. அதனால இந்த புலிகளை அடக்கணும்னா சிங்கம் தான் வரணும். இப்புவனத்தில் வந்தமை, ராமானுஜருங்கிற சிங்கம் இப்புவனத்தில் இந்த பூமியிலே வந்தமை, வந்த விதம் இருக்கே, போற்றுவனை, அதை எப்போதும் போற்றிக் கொண்டே இருப்பேன். ராமானுஜருங்கிற ஒரு சிங்கம் வந்தார், சுத்தி எத்தனை புலிகள் இருந்தாலும் சிங்கத்தை எதிர்த்து நிற்க முடியாது, அத்தனை பேரும் வீழ்ந்தார்கள். அப்போ வேதத்தையே வைத்து கொண்டு இந்த பசுத்தோல் போர்த்திய புலிங்கிற மாதிரி வேதம்ங்கிற தோலை போர்த்தி கொண்டு பல புலிகள்லாம் வாதம் பண்ண வந்தது. ராமானுஜருங்கிற ஒரு சிங்கம் தோன்றி அத்தனை பேரையும் வீழ்த்தினார். போற்றுவனை, அந்த ராமானுஜருங்கிற சிங்கத்தை போற்றிக் கொண்டே இருப்பேன். அப்போ கலிமிக்க சென்னலாகிய ஆரவாரம் மிக்க வயல்கள் சூழ்ந்த திருக்குறையலூரில் அவதரித்த நூல்களை அருளிய பெருமான் எங்க திருமங்கை ஆழ்வார் அவர் பாசுரங்களை பருகி உள்ளம் பூரித்து அதனால் வலிமை மிக்க சீயமாகிய சிங்கம் போலான எங்க ராமானுஜர் இருக்காரே, அவர் இந்த உலகத்திலே பசுத்தோல் போர்த்திய புலிகளாக பல பேர் வேதத்தையே வச்சு தப்பர்த்தம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த புலிகளை வீழ்த்துவதற்காகத்தான் இந்த சிங்கமாகிய ராமானுஜர் இந்த பூமியில் தோன்றினார். போற்றுவனே போற்றுவனே, போற்றிக் கொண்டே இருப்போம். ராமானுஜர் சிங்கம்ங்கிறத எப்போதும் போற்றணும். ஏன்னா இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குன்னு சுவாமி முதலியாண்டான் காட்டியிருக்கிறார். அதாவது இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரிய மலை சிகரம் ஒன்று இருக்கு, அந்த பக்கம் ஒரு மலை சிகரம், நடுவுல பெரிய பள்ளத்தாக்கு. இந்த மலை சிகரத்துல ஒரு சிங்கம் நின்று கொண்டு இருக்கிறது. இந்த மலை உச்சியிலேருந்து அந்த மலை உச்சிக்கு பள்ளத்தாக்கை தாண்டி அது தாண்ட போறது. இந்த சிங்கத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மண்புழுவும் இருந்துதான். இந்த மண்புழுவும் இந்த மலை உச்சியிலேருந்து அந்த மலை உச்சிக்கு போகணும்னு ஆசைப்பட்டுதான். இப்ப நீங்க சொல்லுங்க, சிங்கம் தாண்டிடும், மண்புழுவால தாண்ட முடியுமான்னா சத்தியமா முடியாது. ஏன்னா அது காலம் முழுக்க ஊர்ந்து ஊர்ந்து போனாலும் எப்ப இந்த மலையிலேருந்து இறங்குறது, எப்ப அந்த மலைக்கு ஏறுறது. ஆனா அந்த மண்புழு கெட்டிக்காரத்தனமா ஒரு வேலை பண்ணித்தான். ரெண்டு இன்ச்சு நகர்ந்து சிங்கத்தோட காலில் போய் ஒட்டிண்டுதான். சிங்கம் இங்கேருந்து அங்க தாவும் போது மண்புழுவும் சேர்ந்து தாவிடுத்து. இப்போ இந்த மலை சிகரம் தான் உலகியல் வாழ்க்கை, அந்த மலை சிகரம் தான் வைகுண்டம். இடையில பார்த்தா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி நாம் பண்ண பாபங்கள்லாம் நடுவுல இருக்கு. நம்மளால இதை தாண்ட முடியுமான்னா நாம தான் மண்புழு, நம்மளால முடியவே முடியாது. ஆனா வலிமிக்க சீயம் சிங்கமாக ராமானுஜர் இருக்கார். இந்த மண்புழு தன் முயற்சியால இந்த மலையை தாண்டி அந்த மலைக்கு போக முடியாது. ஆனா இதே மண்புழு ராமானுஜருங்கிற சிங்கத்தின் திருவடியை பிடிச்சுண்டா தாண்டிடலாம் இல்லையா? அப்ப நாம தான் மண்புழுக்கள், ராமானுஜர் தான் அந்த சிங்கம். அவர் திருவடியை பிடிச்சுண்டா பிறவி பிணியிலேருந்து தப்பிச்சுடலாம். இதுவும் இந்த பாட்டுல இருக்கு. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் Drinking the loud poetry of the Lord of Kurayalur with roaring fields, getting his mind satiated, the powerful lion Ramanuja came to this earth to defeat the tiger-like false philosophies. Let me hail him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், நாம ராமானுஜரை புகழ்ந்தால் அது புகழ்ச்சியா இகழ்ச்சியா? அவர் ரேஞ்சுக்கு நாமெல்லாம் புகழ் செய்தோம் என்றால், புகழ்ந்தோம் என்றால் அது அவர் பெருமைக்கு கம்மி தான். ஆனாலும் என்ன பண்றது, அவரை துதிக்காமல் நம்மால் வாழ முடியாது என்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து கலிமிக்க சென்னல் கழனி குறைய கலை பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கது என்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. அதனால் வலிமிக்க சீயம் ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கது என்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே.